நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மனைவியையும் கணவனையும் தேர்வு செய்யும் பொழுது ரொம்ப பெரிய அளவுக்கு கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். எங்காவது ஒரு இடத்திலே ஏதேனும் ஒன்றுக்கு அடிமையாகி, அழகுக்கோ அல்லது கவர்ச்சிகளுக்கோ அடிமையாகி எங்காவது நாம் வீழ்ந்து விட்டால் எவ்வளவு பெரிய பாதிப்பு அது ஏற்படுத்தும் என்பதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் ஒருவனை சோதிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால் பல்வேறு சோதனைகள் அல்லாஹ் கொடுப்பான். அதுல ஒரு சோதனை, அழகுள்ள மோசமான பண்புடையவளை அல்லாஹ் அவன் தலையிலே கெட்டி விடுவான். அவளோடு நெருங்கி வாழலாம் என்று பார்த்தால் சூஉல் ஹுலுக், அவளினுடைய கெட்ட குணம் அவளோடு நெருங்குவதற்கு தடுக்கும். சரி, இவளை விட்டு விலகி போயிடலாம்னு நினைச்சா அவளினுடைய அந்த அழகான கவர்ச்சி விலகுவதற்கு நம்மை தடுத்துக் கொண்டிருக்கும். சேரவும் முடியாமல் வாழவும் முடியாமல் சாகும் வரை ஒரு விதமான பைத்தியத்திலேயே சுத்தக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் உருவாக்கி விடுவான் என்பதாக உமர் அவர்கள் கூறுவார்கள். இன்னொரு அறிவிப்பை உமர் எப்படி சொல்வார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் சில விலங்குகளை கையில் வைத்திருக்கிறான். யார் மீது அல்லாஹ் அந்த விலங்குகளை சாட்ட வேண்டும் என்று அல்லாஹ் நினைப்பானோ அவர்கள் மீது அல்லாஹ் அந்த விலங்கை சாட்டுவான். யார் அந்த விலங்குகள்? கவர்ச்சியாக இருக்கக்கூடியவள், ஆனால் ஒழுக்கத்திலே பண்பாட்டிலே மார்க்கத்திலே மோசமாக இருக்கக்கூடியவர்கள். பல வாலிபர்கள் ரொம்ப அவசரத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இடத்துல பயணம் மேற்கொள்வார்கள். அப்போ தொழுகைக்கான நேரம் வந்துவிடும். அப்ப தன்னுடைய ஒட்டகத்தை, பாலைவனம், தன்னுடைய ஒட்டகத்தை என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அவ யாராச்சும் ஒருத்தரை பாதுகாக்கணும். அப்ப ஒது செஞ்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு வாலிபர் வருவார். அலி ரலியல்லாஹு சொல்வாங்க, என்னுடைய ஒட்டகத்தை நீங்க கொஞ்சம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பொதுவா பாலைவனத்துல ஒட்டகம் தனியா ஓடிரும், பெண் ஒட்டகத்தை பார்த்துட்டுனா இந்த ஒட்டகம் போயிரும். அப்படி இல்லாட்டா யாராச்சும் திருடி கொண்டு செல்வார்கள். திடீர்னு அவருக்கு தான் தொழுகைக்கான நேரம் வந்து விட்டது, ஜம்மு கசர் செய்ய வேண்டும். பார்க்கிறாரு, ஒரு வாலிபன் வந்துட்டு இருக்கிறார், ரொம்ப சந்தோஷம், நான் தொழ வேண்டும், கொஞ்ச நேரம் என்னுடைய வாகனத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அவர் கையில பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அலி ரலியல்லாஹு தொழுவுறாங்க. ஒட்டகத்துக்கு மேல பயணத்துக்கான கெட்டி சாமான்கள் இருக்கு. இப்ப இந்த வாலிபன் பாதுகாத்துட்டு இருக்கும் பொழுதே, அலி ரலியல்லாஹு தொழுதுட்டு இருக்கும் பொழுதே இவன் உள்ளத்துல ஷைத்தான் வந்துட்டான். அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த ஒட்டகத்தை தூக்கிட்டு நாம ஓடிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு அவனுக்கு ஒரு சிந்தனை வந்துட்டு உடனடியா ஒட்டகத்துக்கு மேல உட்கார்ந்துகிட்டு ஒட்டகத்தை போட்டு தட்டுறான் தட்டுறான் தட்டுறான். பொதுவாகவே பழக்கப்பட்ட வாகனம் அவ்வளவு சீக்கிரத்துல பிரிந்து விடாது. நம்ம வீட்டுல நம்மளோட பழகின ஆட்டை யாராச்சும் தூக்கிட்டு போயிட முடியுமா? அது சத்தம் போட ஆரம்பிச்சிருமா இல்லையா?
அது பழக்கப்படுத்தப்பட்டது. பொதுவாக அவர்கள் எல்லாம் காலம் காலமாக பெத்த மகனை போன்றே வளர்த்து வருவார்கள். ஹதீசுகள்ல படிக்கலாம், ஒட்டகத்தையும் குதிரைகளையும் இறங்கும் பொழுது முத்தமிட்டே தடவி கொடுப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே இரண்டரை கலந்தது அதெல்லாம். அப்பதான் அந்த வாலிபனுக்கு தெரியுது, ஆகா இது ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விவகாரம் இந்த ஒட்டகம், இதை நம்மளால தூக்கிட்டு போக முடியாது. இப்ப அந்த ஒட்டகம் சத்தம் போட்டுட்டு இருக்கு, இப்ப அதுல எல்லாம் தொழுதுட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த தொழுகையை முடிச்சு விட்டாருன்னா ஒண்ணுமே இல்லாம போயிடும். அதனால என்ன செய்யலாம்னு பார்த்துட்டு சுத்தி கித்தி பாக்குறான். கடைசி அந்த ஒட்டகத்துக்கு மேலே இரும்பு சங்கிலிகளை போட்டிருப்பார்கள். இந்த கால்கள் அப்படி வைக்கிறதுக்கு, ஒட்டகத்துக்கு மேல குதிரை மேல வைக்கிறதுக்கு அது ஒரு தொகை. கடைசி கிடைச்சா போதும்னு சொல்லி அதை மட்டும் எடுத்துட்டு அவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா ஓடிட்டான். அலிரதி எல்லாம் தொழுது முடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. பாக்குறாங்க, பையனை காணோம். ஒட்டகத்துக்கு மேல ஏறுறாங்க, தெரிஞ்சுட்டு இவன் எதையோ தூக்கிட்டு போயிட்டான். ஒட்டகத்துக்கு மேல போடக்கூடிய அந்த சாணங்களை என்ன செய்து விட்டான், சேணங்களை தூக்கி விட்டு சென்றான். தெரிஞ்சிச்சு. சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு வீட்டுக்கு போய் ரெண்டு தங்க காசு தான் மகன் ஹசனை கூப்பிடுறாங்க. நண்பு வாலிபனே கவனமாக கேள், ரெண்டு தங்க காசரை அலிரதி எல்லாம் அவர் கையில கொடுத்து, நான் ஒட்டகத்துக்கான சேனை இல்லாமல் இருக்கிறது, போய் நீங்க கடையில போய் என்ன செய்யுங்க, போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ரெண்டு தங்க காசை கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. திருடன் போன திருடன் என்ன செஞ்சான், சந்தைகள்ல போய் இரும்பு கடையில தூக்கி போட்ட உடனே அவனும் காசு கொடுப்பாங்களா இல்லையா, அதை வாங்கி பாக்கெட்ல போட்டு அவன் போயிட்டான். ஹசன் வராரு, சந்தையில இரும்பு கடையை பார்க்கிறாரு. அழகான ஒரு அந்த ஒட்டகத்துக்கு மேலே தொங்க போடக்கூடிய சேனைகள் இருக்கிறது. காசை கொடுத்து ரெண்டு ரியால தங்க காசை கொடுத்துட்டு அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வாப்பா கையில கொடுத்த உடனே அதை பார்த்து சிரிக்கிறார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டாங்க தன் மகன். இல்ல, இது ஒண்ணும், இது ஏற்கனவே நம்ம ஒட்டகத்துல கிடந்தது தான். ஒரு வாலிபனை நான் நிப்பாட்டி இருந்தேன் அல்லவா, அவன் திருடிட்டு போயிருக்கிறான். இவன் கொண்டு போய் வித்துட்டு அவன் காசை வாங்கிட்டு போயிட்டான் போல இருக்கு. இப்ப நீங்க போய் காசை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க. மகனை, உண்மை என்ன தெரியுமா? நான் அவனை என்னுடைய வாகனத்திற்கு பாதுகாவலனாக நியமித்த பொழுதே நான் நினைத்திருந்தேன், தொழுது முடிச்சுட்டு அவனுக்கு இந்த ரெண்டு தங்க காசு அவன் கையில கொடுக்கணும்னு நான் நினைச்சிருந்தேன். அந்த கிறுக்க அவசரப்பட்டு போனதினுடைய விளைவு ஹலாலா கிடைக்க வேண்டிய தங்க காசு இப்ப ஹராமா அவனுக்கு கிடைத்திருக்கிறது. அவன் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தான்னா ஹலாலா ரெண்டு தங்க காசு அவனுக்கு கிடைத்திருக்கும். கூடி போனா இதை கொண்டு போய் போட்டிருந்தா கூட ஒரு தங்க காசை தான் கொடுத்திருப்பான் அவன், அல்லது ஒன்னரை தங்க காசை தான் கொடுத்திருப்பான். உண்மையிலேயே மகனே, என்னுடைய ரெண்டு தங்க காசையும் அவனுக்குத்தான் கொடுக்கணும் என்று நினைத்தேன். பார், இப்படித்தான் கொஞ்சம் பொறுத்துக்கொள், ஹலாலான சூழலை அல்லாஹ் உனக்கு அமைத்து தருவான். பல நேரங்களில் ஹலாலையும் கூட ஹராமாகவே நாம் மாற்றி விடுகிறோம்.
அவசரப்பட்டு காதல் என்ற பெயர்ல ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வயசினுடைய கோளாறு. பொதுவாக ஒரு விதியை தெரிந்து கொள், இந்த வார்த்தையே தவறானது. காதல் என்ற வார்த்தையே தவறானது. தாயை நேசிக்கிறது தான் காதல், தந்தையை நேசிக்கிறது காதல், திருமணத்திற்கு பிறகு மனைவி குழந்தைகள், இதுதான் காதல். இங்கு ஏற்படக்கூடியது என்ன? ஒரு அஃபெக்ஷன். எப்படி நம்ம வளரும் பொழுது சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது முகத்துல தாடி கிடையாது, கொஞ்சம் வளர்ந்த பிறகு தாடி மீச அரும்ப ஆரம்பிக்கும், முகத்துல பருவர ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமா முகத்துல தாடி முடிகள் ஆரம்பிக்கும். பெண்ணாக இருந்தால் அவர்களினுடைய உடல்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும், ஆணாக இருந்தால் அவன் குரல்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இது ஒரு ஹார்மோன். நம்ம கொஞ்சம் வளர்ந்து வரும் பொழுது நம்மளை சுத்தி இருக்கிறவங்க மீது அல்லது நாம் பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணின் மீது நமக்கு அன்பு வருவதை போன்று தெரியும். இது அன்பு கிடையாது. இவன் என்ன நினைத்துக் கொள்கிறான் என்று சொன்னால், இதுதான் அன்பு என்பதாக நினைத்துக் கொண்டு கையை கிழிக்கிறது, இதுதான் அன்பு என்பதாக இந்த ஒன்றுக்காக மாதக்கணக்காக வீட்டில் உட்கார்ந்து அழுகிறது, இந்த ஒண்ணுக்காக தன்னுடைய படிப்பை விடுவது. குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்கிறான் முஃமின்களுக்கு, அத்தய்யிபாத்து லித்தய்யிபீன வத்தய்யிபூன லித்தய்யிபாத்தி. சூரா நூர்ல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் நல்ல ஆண்களாக இருந்தால் உங்களிடத்திலே நல்ல பெண்ணை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன், நீங்கள் கெட்ட நீங்கள் நல்ல பெண்களாக இருந்தால் உங்களுக்கு நல்ல ஆண்களை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறார். பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபியினுடைய ஒரு தோழரை மக்காவாசிகள் கைதியா பிடிச்சிட்டு போய் மக்கால கெட்டி போட்டாங்க. இது ரசூலுல்லாவுக்கு தெரியுது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க தோழர்களுக்கு மத்தியில, உங்கள யாராவது ஒருவர் இன்றைய தினம் மக்காவுக்கு கிளம்பி சென்று நம்முடைய தோழரை அவர்களினுடைய சிறையை உடைத்து நம்முடைய தோழரை நீங்கள் பாதுகாப்பாக கொண்டு வர வேண்டும், உங்களை யாராச்சும் அதற்கு தகுதியானவரா என்று கேட்கிறார்கள். முர்சித் இப்னு அபி முர்சித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர், வாலிபர், இவர் எந்திக்கிறாரு. யார் ரசூலல்லாஹ், எனக்கு தெரியும். இன்னொரு ரிவாயத்துல ரசூலே விட்ட பொறுப்பை கொடுக்குறாங்க, நீங்க போய் என்ன செய்யுங்க, போய் அவரை மீட்டு கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன செய்யறார் அப்படின்னு, மக்காவாசி இவர் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டாங்க. இரவு மக்கா மதீனால இருந்து பயணம் மேற்கொண்டு மக்காவுக்கு போய் நல்ல இருள் இருள் ஆரம்பித்ததற்கு பிறகு அந்த சிறை எங்கு இருக்குகிறதோ என்பதையெல்லாம் நோட்டமிட்டு அவர்களுக்கே தெரியாமல் சிறையினுடைய அந்த பூட்டை உடைச்சி அவரை என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா கூட்டு வராங்க. அப்படி ஒரு மதில் சுவர் ஹாயத், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யணும்னா அந்த சுவருக்கு மேல ஏறி குதிக்கணும் கீழே. அப்படி குதிக்கும் பொழுது இந்த முர்சித்து குதிச்சுட்டாங்க. ஆனா அந்த சிறைப்பட்டவர் வந்து ஏற்கனவே அடி வாங்கி இருக்கிறார், அவரால் குதிக்க முடியல, அவருடைய கால் உடைஞ்சிச்சு.
அப்படி இந்த அவரை தோல்ல தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் அப்படி நடக்கும் பொழுது ஒரு சத்தம் கேக்கு, முர்சித் அப்படின்னு ஒரு சத்தம் கேக்கு, அல்லது மர்சத் அப்படின்னு ஒரு சத்தம் கேக்கு. இந்த சத்தம் எங்கேயோ கேட்ட ஒரு பழக்கமான ஒரு சத்தம் இந்த நபித்தோழருக்கு. திரும்பி பார்க்கிறாரு, ஒரு உருவம், ஒரு அழகான ஒரு பெண். இருள பெருசா தெரியல. நீ யாருன்னு கேட்கிறாரு. அந்த பெண் சொன்னால், ஆனா அனாக், நான் தான் அனாக். அனாக் யாரு? இந்த நபித்தோழரினுடைய முந்திய காதலி. மக்கால இருக்கும் பொழுது இந்த பெண்ணை ரொம்ப விரும்பினார் அவரு. அவ என்ன செய்வான்னா எல்லாத்தையுமே விரும்புவா. அதான் அவள்கிட்ட உள்ள பிரச்சனை. பாக்குறவங்களை எல்லாம் விரும்பி பாக்குறவங்க கூட எல்லாம் போயிருவா. ஆனா இந்த நபித்தோழர் உயிருக்கு உயிராகவே இவளை விரும்பினார். அப்ப அந்த பொம்பளை சொல்றா, அனாக்கு சொல்றா, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறேன். சரி, இன்றைய இரவு நாம் இருவரும் இந்த அழகான இருளிலே, இந்த இதமான குளிரிலே நாம் இருவரும் இன்றைய இரவு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த நல்லைலா, என்னோடு நீ இரவிலே தங்க வேண்டும், நாம் இருவரும் இன்றைக்கு நிம்மதியாக இருப்போம், தவறு செய்வோம் என்று சொல்கிறார். உடனே அந்த நபித்தோழர் சொல்கிறார், ஹர்ரம் அல்லாஹு ஜினா, அல்லாஹ் ஜினாவை ஹராமாக்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்றார். அப்ப அனாக்கு சொல்றான், உன் அல்லாஹ் எல்லாம் எனக்கு யாருன்னு தெரியாது, எனக்கு இன்னைக்கு நீ வேணும், இல்லைன்னு வச்சுக்க, நீ ஒருத்தனை தோல்ல தூக்கி போட்டு போறீல்ல, ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு தான் நீ வெளியே போயிட்டு இருக்கிற, நான் சத்தம் போட்டு ஊரையே கூட்டிடுவேன் அப்படிங்கிறார். அவரு சொல்றாரு, இல்ல அனாக், ஆனா ரஜுலுன் முஸ்லிமுன், நான் ஒரு முஸ்லிமானவன், தவறு செய்ய முடியாது, உன்னோடு இப்பொழுது விபச்சாரம் செய்வதற்கான சந்தர்ப்பமும் இல்லை, அல்லாஹ் எனக்கு அதை ஹராமாக்கி இருக்கிறான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறார். அவர் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டா. கடைசி இவர் இவரை தோல்ல தூக்கி போட்டு அவர் காலும் உடஞ்சி ஒரு பொந்துக்குள்ள போய் ஒளிந்து மறுநாள் காலையில அவங்க எல்லாம் தேட ஆரம்பிச்சு மறுநாள் சூரியன் மறைந்ததற்கு பிறகு இருவருமாக சேர்ந்து என்ன செய்கிறார்கள், மதீனாவுக்குள்ளாக வந்து விட்டார்கள். மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு இதுல பிரச்சனையே இதுதான். ஒருத்தன் நம்ம திருத்தி எங்கேயாச்சும் கொண்டு போய் மதரசால சேர்த்து வச்சிருப்போம், திருப்பி எங்கேயாச்சும் போய் எங்கேயாச்சும் பார்த்து விட்டான்னு வைங்க, திருப்பி அவனுக்கு ரெக்க கட்டி பறக்க ஆரம்பிச்சிடும். இப்ப இந்த நபித்தோழர் ஏற்கனவே உயிருக்கு உயிரை இந்த அனாக்க காதலிச்சார்ல, மதீனாவுக்கு வந்ததுல இருந்து அவன் ஞாபகமாகவே இருக்கு.
அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட போய் ஹதீஸ்ல வருது பாருங்க, சஹி, ரொம்ப சஹீஹான ஹதீஸ். இப்ப ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்றாரு, அன்கஹ அனாக்கன், யா ரசூலல்லாஹ், நான் அனாக்க திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே பேசல. அப்ப அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ரசூலுல்லாஹ் எதுவுமே சொல்லல, போயிட்டாரு. திருப்பி கொஞ்ச நாளா கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வருகிறார். யா ரசூலல்லாஹ், எனக்கு அனாக்க திருமணம் முடிக்கணும்னு ஆசையா இருக்கு, முடிக்கட்டுமா? ஏன்னா இவர் உண்மையிலேயே ரொம்ப விரும்பினார் அந்த பெண்ணை. அவள் அப்படிப்பட்டவள் அல்ல, அவள் ஒரு விபச்சாரி, அவள் தவறு செய்யக்கூடியவள், அது ஊருக்கே தெரியும். ஆனாலும் கூட அந்த பாசம், அந்த காதல். அப்ப திருப்பி ரசூல்ட்ட போய் நிக்கிறாரு, நான் அனாக்க மனம் முடிக்கட்டுமா? எதுவுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசல. மூணாவது மட்டம் போய் நிக்கிறாரு. நாலாவது மட்டமா போய் நிக்கும் பொழுதுதான், இப்போ உங்க வீட்டுல போய் இந்த வசனத்தை படிச்சு பாருங்க, சூரா நூறுல மூணாவது வசனம். அல்லாஹ் குர்ஆன்ல இந்த விஷயத்திற்காகவே இறக்கினான். ஹுர்ரிம ஸாலிக அலல் முஃமினீன், விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்களை ஒரு முஃமின் மணமுடிப்பதையும் அல்லது விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு ஆணை ஒரு முஃமினான பெண் மணமுடிப்பதையும் அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். வஹுர்ரிம ஸாலிக அலல் முஃமினீன், இறை நம்பிக்கையாளர்களின் மீது இது போன்ற குணமுடையவர்களை, தவறு செய்பவர்களை மணமுடிப்பதை அல்லாஹ் ஹராமாகவே ஆக்கிவிட்டான் என்று வசனத்தை இறக்கின உடனேதான் அவர் என்னுடைய மனசிலிருந்து அனாக்க பற்றியதான சிந்தனையை கலட்டி போட்டார் என்பதாக இமாம் திர்மிதி, இமாம் அஹ்மது போன்றவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அப்ப வாழ்க்கையில நம்ம தேர்வு செய்யக்கூடிய பெண் ஒழுக்கமுடையவளாக இருக்க வேண்டும். பல நேரங்கள்ல வாலிப வயசுல நம்முடைய பார்வை மிகப்பெரிய அளவுக்கு போய் சொல்லிவிடும். எங்கோ ஒரு இடத்துல தெருக்கல்ல நின்று கொண்டு ஒருவன் சிரிக்கிறான். சாதாரண ஒரு பெண் என்ன செஞ்சு விடுகிறாள்? அவன் பக்கம் வீழ்ந்து விடுகிறாள். அவன் நல்லவனா கெட்டவனா, அவனுடைய குணம் என்ன, அவனுடைய பண்பாடு என்ன, எதுவுமே தெரியாது. அவன் என்னை பார்த்து சிரித்தான், அவன் என்னை பார்க்கிறான், எனக்காக காலைகளிலிருந்து மாலை வரை எனது வீட்டினுடைய முற்றத்திலும் பஸ் ஸ்டாண்டிலும் நின்று கொண்டிருக்கிறான், இதுதான் என்பதாக முடிவு வருகின்றது. ஹைகோர்ட் நீதிபதி சென்னையில அவருக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில இருந்த ஹைகோர்ட் நீதிபதி, அவங்க நீதிபதி நீதிமன்றத்திலிருந்து ஓய்வு பெறும் பொழுது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, அவர் சொல்கிறார், நான் நீதிமன்ற நீண்ட காலம் நீதிபதியா இருந்துட்டேன், இப்ப இந்த இன்றைய தினத்திலிருந்து நான் விடை பெற போறேன். எனக்கு ஒரே ஒரு மனசு மட்டும் அழுத்தமா இருக்கு. நான் தீர்ப்பு கொடுத்ததுல பெரும் பகுதி தீர்ப்புகள் விவாகரத்திற்காகத்தான் நான் கொடுத்தேன். அந்த விவாகரத்துல காதலித்து மனம் முடித்தவர்களுக்கு தான் நான் அதிகம் விவாகரத்து கொடுத்திருக்கிறேன்.
இந்த வயசுல குறிப்பாக பெண் குழந்தைகள், குறிப்பாக ஆண் குழந்தைகள், ஏதோ இந்த வயசுல நம்முடைய உணர்வு நமக்கு தாடி வளர்ற மாதிரி, நம்முடைய குரல் மாறுற மாதிரி, மீசை அரும்புவதை போன்று நம்முடைய உணர்வுகள்ல சில மாற்றங்கள் ஏற்படும். அது உண்மை அல்ல. நாம் நமக்கே பாடம் நடத்த வேண்டும். என்னுடைய தாய் ஒழுக்கம் உள்ளவள், என்னுடைய தந்தை ஒழுக்கமானவர், நானும் ஒழுக்கமானவன். எனக்கான ஒரு துணையை அல்லாஹ் நிச்சயம் வைத்திருக்கிறான். அந்த சரியான துணையை கொண்டு வந்து சேர்ப்பது அல்லாஹுவின் பொறுப்பாக இருக்கிறது. எனக்கான துணையை யார் தேர்வு செய்கிறது? அல்லாஹ் எமக்கான துணையை ஏற்கனவே தேர்வு செய்து வைத்திருக்கிறான். ஹவ்வாவை ஆதமிற்காக எப்படி ரப்பு தேர்வு செய்தானோ, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எப்படி நபிக்காக அல்லாஹ் தேர்வு செய்தானோ, நமக்கான ஒரு மனைவியை நிச்சயம் அல்லாஹ் நாம் ஒழுக்கமாக இருக்கும் பொழுது அல்லாஹ் நமக்காக கொண்டு வருவான். ஆனால் அதற்கு முன்பு நாம் தவறு செய்ய ஆரம்பித்து விடுகிறோம் என்று சொன்னால், பல இடங்கள்ல இந்த காதல் என்ற பெயர்ல அவ்வளவு தவறுகள். நல்ல நல்ல முஸ்லீம்கள், நல்ல நல்ல குடும்பத்தை சார்ந்தவர்கள் யார் இப்படி இருப்பார்களா என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு வேற வழியே இல்லை. இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள சத்தமே போட முடியாத அளவிற்கு எல்லார் வீட்டுக்குள்ளாகவும் இந்த காதல் என்ற முசீபத் உள்நுழைந்து விடுகிறது. ஆதலால் என் பாசமான வாலிபர்களே, எல்லா நேரத்திலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம நம்முடைய நம்முடைய துணைகளை தேர்வு செய்யாமல் குடும்பங்களோடு நமக்கான ஒரு நேரம் வரும் பொழுது நாம் ஒழுக்கமாக இருந்தால் நம்முடைய துணையையும் அல்லாஹ் ஒழுக்கமாக நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பான் என்பது குர்ஆனினுடைய வாக்காக இருக்கிறது. ஆதலால் நான் ஒழுக்கமாக இருக்கிறேன் எந்த சூழலிலும். அதனால்தான் அல்லாமா இக்பால் சொல்வார், எங்கள் வீட்டினுடைய ஆண்கள் தங்களுக்கு வரக்கூடிய மனைவிகள் மரியமை போன்று கற்பொழுக்கம் உள்ளவளாக இருக்க வேண்டும் என்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் கை சேதம் என்னவென்று சொன்னால், எங்கள் வீட்டினுடைய ஆண்கள் யூசுஃபாக இல்லையே. நீ யூசுஃபாக இருந்தால், நீ உன்னுடைய கற்பை பேணக்கூடியவளாக இருந்தால் உனக்கான துணையும் அப்படிப்பட்ட துணையை அல்லாஹ் கொண்டு வருவான். நாங்கள் கற்பனை செய்வது மரியத்தினுடைய அளவிற்கு மரியமை போன்று பரிசுத்தவான்களை கற்பனை செய்கிறோம். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்?